ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
போன வட்டம் வந்திருந்தப்ப சுகரு, அதாவது நீரிழிவு பற்றி நீங்கள் விவரம் சொன்னீங்க.
நீரிழிவு பற்றி பேசு.
எல்லா விவரங்களும் தெளிவாக தெரியாதவங்களுக்கு கூட தெரிகிற அளவுக்குன்னு, அதனால் பல பல பேர் பயனடைஞ்சிருப்பாங்கன்னு உறுதியாக நம்புகிறோம். அந்த அளவுக்கு தெளிவாக சாப்பாட்டு முறைகளையும் அதனுடைய மருந்து முறைகளையும் மருந்து உணவே மருந்தாக உபயோகிக்கிற முறைகளையும் நீங்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷம். இப்போ ரொம்ப பேருக்கு அதனுடைய தன்மை புரிஞ்சு போய் சேர்ந்துருக்கோம். இருந்தாலும் இன்னொரு ஒரு சிறு நோயை பற்றி நான் கேட்கலாம்னு இருக்கேன்.
கேளுங்க, தாராளமாக கேளுங்க.
அல்சருங்கிறது இப்போ எல்லாருக்குமே மறைமுகமாக இருக்குது. சில பேர் சொல்கிறதுக்கே யோசிக்கிற உள்ள நோயாக இருக்குது. அதுக்கும் வைத்தியம் பார்க்குறோம் வைக்கிறோம்னு சொல்கிறாங்க. அது சம்மந்தப்பட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை வைத்தியமாகவும் உணவு முறைகளாகவும் சொல்லணும்னு விரும்பி கேட்டுக்கிறோம் ஐயா.
நன்றியா.
நன்றி. சொல்லுங்கள்.
அதாவது நீங்கள் கொஞ்சம் விவரமாக தான் கேட்குறீங்க. நீங்கள் ஏன் விவரமாக கேட்குறீங்கன்னா அது அப்படியே கேட்குறவங்களுக்கு போய் சேரும்.
அதெல்லாம் பழக முடியுமா?
நம்ம கேட்கணும்னு நினச்சா இவர் கேட்டுக்கிட்டு இருக்காருங்கிற ஒரு எண்ணம் உருவாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் வந்து அல்சரை பற்றி கேட்டீங்க.
ஆமாங்க.
அல்சர் அப்படின்னா புண்.
ம்.
அதான் சிலர் தவறுதலை என்ன நினைக்காங்கன்னா, வயிற்றுல புண் வந்தால் அது அல்சர்னு நினைக்காங்க.
புண்ணு தான். ம் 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 சொல்லுங்கள்.
உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை எங்கு புண் உடம்பில் இருந்தாலும் அது அல்சர்.
சரிங்க சரி.
கண்ணுக்குள்ளே ஒரு புண்ணு இருக்குது, காதுக்குள்ளே ஒரு புண்ணு இருக்குது, மூக்குக்குள்ளே ஒரு புண்ணு இருந்தாலும் அது உடம்பை பொறுத்த மட்டும் அல்சர்.
ஆ ஆ. அல்சர் தான். சரிங்க சரி.
தவறுதலாக என்னமோ உடம்புக்குள்ளே வயிற்றுல மட்டும்தான் புண்ணுன்னு நினைக்காதீங்க.
ம் சொல்லுங்கள்.
அப்போ இப்போ அல்சர் அப்போனா புண்ணுன்னு புரிஞ்சு வச்சு.
ம் சொல்லுங்கள். ம் சரிங்க.
உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை எங்கேயும் இருக்கலாம்.
ஆமாங்க சொல்லுங்கள்.
புண்ணு வந்து என்ன செய்யும்னா முதலில் ஒரு வேதனையை கொடுக்கும்.
சரிங்க சரி.
இன்னொன்று, சாப்பிட்ற பொருளை முழு அளவில் சீரணம் பண்ண முடியாமல் கஷ்டப்படும். இதுதான் ரெண்டே டைப்.
சரிங்க.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு அல்சர் வயிற்றுல இருக்குன்னு வைங்க, சாப்பிட்றாரு, சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து செரிமானம் ஆகும்போது பெயின் வர ஆரம்பிச்சிடும்.
ம் சொல்லுங்கள். ம். சரிங்க.
அவருக்கே தெரியும் இது அல்சர் பெயின் வந்துடுச்சு அப்படின்னு.
ம்.
அப்போ வேதனை காட்டி கொடுக்கும். இதில் புண்ணு முழுக்க ஆறினால்தான் அது குணமாயிருக்குன்னு அர்த்தம்.
சரிங்க. ஆமாம் உண்மைதான்.
வலி எடுக்காமல் இருக்கே பரவாயில்ல, இப்போ வலி இல்லை, இப்போ 2 நாள் கழிச்சு ஐயோ லேசாக வலிக்குதுங்க அப்படின்னா புண்ணு இன்னும் ஆறலை.
ம். அதான் அதனுடைய தன்மை சார்.
ஸோ வலி நிவாரணம் அல்ல மருந்து, புண்ணை குணப்படுத்தணும்.
கரெக்டு கரெக்டு. குணப்படுத்தணும்,
அப்போ தான் எந்த காலமும் வராது.
முழுமையாக இல்லாமல் ஆக்கணும். அது ரைட்டு சார் தான். நீ கரெக்டாக கண்டிப்பாக.
நாம் வேதனை மட்டும் இல்லாமல் ஆக்கிறது மருத்துவம் இல்லை.
சரிங்க சொல்லுங்கள்.
அப்படி பார்க்கும்போது இப்போ அல்சர், வயிற்று புண் அப்படின்னு சொல்லிடலாம், அல்லது குடல் புண்.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள். சரிங்க.
இப்போ ஒரு உணவு இருக்குது, வாயில் போடுறோம், வாயில் அரைக்கப்படுது, நல்லா அரைச்ச உடனே கூழாகுது, பிறகு கீழே இறங்குது, உணவு குழல் வழியாக போகுது, இறப்பிக்கு போகுது, இறப்பில் நிறையா ஜீரண நீர் சுரக்குது, அதை அரைக்குது.
ம் ம். சரிங்க. ஆமாம். ம். சரிங்க.
சில கரடுமுரடான உணவுகள், அதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்ற நூடுல்ஸு, பரோட்டா, கறி, கோழி, அதெல்லாம் வந்து என்ன செய்யும்னா உடம்பு கஷ்டப்பட்டு செரிமானம் பண்ண வேண்டிய உணவாக வரும்.
சரிங்க சரி. ம். கார வகைகள். ஓ சரி சரி சரி.
அப்போ அது HCl, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு பேர்.
ம். சரிங்க சரிங்க.
வயிற்றில் தான் சுரக்கும்.
சரிங்க.
உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை அது வேறு எங்கேயும் சுரக்காது.
சரிங்க சரி.
அப்போ வயிற்றை சுரக்க வைக்கும் HCl.
சரிங்க.
அது சும்மாதான் இருந்தது.
ம்.
சுரக்க வச்சது யார்?
நம்ம தான், நம்ம தான். ஆமாம் ஆமாம்.
நீங்கள் தகாத உணவுகளை சாப்பிடும்போது அதை செரிமானம் பண்ணணுமேனு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கும்.
சார் சார் உணவு. ம். சரிங்க சரிங்க.
இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டு நம் உடம்பில் வீரியமானது, நிறையா அதை அரிக்கும்.
ம். சரிங்க சரிங்க சரி. ம்.
இப்போ இந்த விரலை எடுத்து நம் உடம்பில் இருக்கும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை விட்டால் இந்த வழியாக ஓட்டை போட்டு வெளியே வந்துடும்.
ம். ம். அப்போ அவ்வளோ தூரம் இருக்குது. ஆ.
நம்மளுடைய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டில் ஒரு இன்ச்சு பிறஞ்சாணி ஆணி போட்டால் ஆணி கரைஞ்சிரும்.
அப்பா, அவ்வளோ தூரம் நம்மளுடைய சத்து உற்பத்தி ஆகுது.
அவ்வளோ வீரியம் கொண்டது அந்த ஆசிட்டு.
சரிங்க சரிங்க.
இதே இது முதலைக்கு ஒரு கடப்பாறையை போட்டால் செரிமானம் ஆயிரும்.
ம். ஓ. ம்.
ஏன்னா அது கண்ட கழுதி அப்படியே இழுத்து சாப்பிடும். அதுக்கு அவ்வளோ பெரிய HCl சுரக்கும்.
ம்.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டு உடம்பில் சுரக்கிறது.
ம். ம்.
அது சுரந்த உடனே அது சுரந்தது இந்த கரடுமுரடான ஒவ்வாத உணவுகளை செரிப்பதற்காக.
ஆ.
அப்போ அந்நேரம் உடம்பினுடைய இறப்பின் உட்சுவரில் இந்த ஆசிட் பட்டு புண்ணாகும்.
அதனுடைய பவர் தாங்க முடியாமல் புண்ணாகிடுது.
புண்ணாகும்.
ம்.
ஆனால் உடம்பில் ஒரு அற்புதம் என்னன்னா, அது எந்த அளவுக்கு உடம்புல அந்த உட்பகுதி அழியப்பட்டதோ இமிடியேட்டாக அது உற்பத்தி ஆகும்.
ம். ம். சரிங்க.
உடம்பு அப்படி ஒரு அமைப்பு வச்சுருக்கு.
சரிதான். அமைப்பில் இப்போ இருக்கோம் நம்ம.
உட்சுவரில் அது போக போக இது உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த உற்பத்தியின் அளவு அந்த சேதமாகிற அளவை விட குறையும் போது அல்சர்.
ம். அதுதான் அது அல்சருங்கிற ஒரு நோய்.
அது குறைந்து இது உற்பத்தி பண்ணுற அளவுக்கு கூடுதலாக இருந்தால் அல்சரை தப்பிச்சிடலாம்.
ம். பரவாயில்ல. சரி சரி.
அப்போ உணவு தான் அல்சரை கொடுப்பது அப்படின்னு ஒரு காரணத்துக்கு வந்தாச்சு.
கொடுப்பதும். ஆ சரிங்க.
சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அல்சர்னா காரம், காரத்தை ஏதாவது சாப்பிட்டா போச்சியா எனக்கு அல்சர் வந்துடும்பா.
ம். ம். ஆ. அல்சர்னாலே காரம் தான். காரம் ஒன்று சாப்பிட்டா எனக்கு அல்சர் சாப்பிட முடியாதுங்கிற நிலமை வந்துடுது சொல்கிறாங்க.
ஆனால் இது உண்மை அல்ல.
ஆ, இது உண்மை கிடையாது. ஆ, சரிதான் சரி.
அதாவது புண்ணு ஆயிட்டனால காரம் ஆகவில்லை.
ம். Right right right. ஆ.
இப்போ உங்கள் விரல் இருக்குது, இங்கே இருக்கீங்க, இதில் இப்போ நான் மிளகா பொடியை போடுறேன், நீங்களாட்டி பேசாமல் இருக்கீங்க, பேசாமல் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது தடவி விட்டால் ஒன்றும் செய்யாது. ஆமாம்.
ஒரு கிராச் இருக்குது, புண்ணாக இருக்குது, மிளகா பொடி போட்டோன்னா ஐயோ காந்தது காந்ததுங்க.
காந்தல் காந்தல் பயங்கர காந்தல் வரும்.
அப்போ இந்த காரம் காந்ததுக்கு காரணம் புண்ணு.
புண்ணு இருக்கனால அந்த காந்தல் இருக்குது.
புண்ணு இல்லைன்னா காந்தாது.
காந்தம் இல்லை.
அப்போ அல்சர் காரனுக்கு புண்ணு இருக்கும், அதனால் காந்தலை.
ம். ம். ம்.
பட் புண்ணு எப்படி வந்தது?
ஆமாம்.
ரைட்டு.
அது தெரியும். புண்ணு வந்ததுக்கு காரணம் புளிப்பு சுவை.
ம். புளிப்புனால தான் அதனுடைய பாதிப்பு அதிகப்படுது.
உங்களுக்கு நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு பாத்திரம் இருக்குது, கழுவுறாங்க, அப்படியே புளியை போட்டு தேய்ச்சாங்கன்னா எப்படி இருக்கும்?
ம். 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 பளபளன்னு நல்லா செப்பு பாத்திரம்.
அப்படிங்கிறத விட அது அரிக்குதுன்னு அர்த்தம்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. அதில் பழையதை அரித்து புதுசாக பாலிஷ் ஆக்குது.
அப்போ புளிப்பின் சுவை, புளிப்பானது உள்ளே போட்டு பாத்திரத்தை தேய்ச்ச உடனே பல பலன்னு பழைய மாதிரி புதுசாக இருக்குன்னா அரிக்குது.
ஆமாம்.
அப்போ புளிப்பு சேர்ந்த உணவுக்கு அரிக்கும் தன்மை உண்டு, அதுதான் புண்ணாக்குது.
அரிச்சதுனால தான் அதனுடைய தன்மை உண்டு.
அப்போ இப்போ புண்ணாக்குவது காரமா புளிப்பா?
ரைட்டு. புளிப்பு தான். ம்.
அப்போ புளிப்பு தான் புண்ணாக்குதுன்னா அல்சர்காரன் நிப்பாட்ட வேண்டிய முதல் சுவை புளிப்பு.
ம். ம். புளிப்பு எடுத்துக்கிடக்கூடாது, அதனுடைய தன்மை.
அப்போ இப்போ உதாரணத்துக்கு புளியோதரை, அது முழுக்க முழுக்க ஆமாம், அது ஒரு நாள் மட்டும் சாப்பிட்றது இல்லை, 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிடலாம்.
ம். ம். புளிப்பு சம்மந்தப்பட்டது முழுக்க அதனால் உருவானது.
புளிப்பு ஏறிக்கிட்டே இருக்கும், சுவை கூடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், சாப்பிட்றாங்க. சாப்பாடு ஏறிக்கிட்டே இருக்கும். ஆமாம் ஆமாம். புளிக்க புளிக்க
அப்போ இவர்கள் முதல்ல நிப்பாட்ட வேண்டியது புளிப்பு சுவை.
புளிப்பு சுவை கொண்ட உணவு வகைகள்.
இப்போ அதை கேட்ட உடனே, ஐயா நாங்கள் வீட்டில் ரசம் வைக்கணும், ரசம் வச்சா புளி போடாமல் எப்படி வைக்க முடியும் அப்படிமா.
ம். ம். அது புளிப்பு வைக்க முடியும் சொல்லுவாங்க. ம்.
அப்படி ஒன்றும் பெரிய பயப்பட வேண்டியதில்லை.
ம்.
நீங்கள் ரசம் வைக்கும்போது புளிப்பு சுவை வேணுங்கிறதுக்கு தான் புளி சேர்க்குறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
தக்காளி பழம் இருக்குது, அதில் உதப்பழம்னு இருக்கும், பாதி பழுத்து பாதி பழுக்காமல் இருக்கும்.
ஆ. பழுக்காமல் இருக்கும்.
அதில் ஒரு 5-6 பழத்தை உள்ளே போட்டு கசக்குங்க.
புளிப்பு மாதிரி சரியாயிரும். ஆ, ரைட்டு.
இதுக்கு வந்து புளிப்பு மாதிரி அரிக்கும் தன்மை கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஆனால் உங்களுக்கு சுவை புளிப்பு கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும். சரி தான், கரெக்டாக சொல்கிறீங்க. ஆ, ரைட்டு.
புரியுதா? அப்போ ரசத்தை அப்படி வச்சுக்கலாம். அது மாதிரி புளிச்ச ஐட்டம், புளிச்ச மோர் சாப்பிடக்கூடாது.
ம். ம். அதுக்கும் அதனுடைய பாதிப்பு இருக்கும் கண்டிப்பாக.
சரி, இப்போ புளிப்பு ஆகாதுன்னு சொல்லிட்டோம், புளிப்பால் புண்ணாயிடுச்சுன்னு சொல்லிட்டோம், புண்ணானதால் காரம் ஆகாதுன்ட்டோம்.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அல்சர்காரன் காப்பி டீ அது சார்ந்த பால் இந்த சுவைகளை எடுக்கக்கூடாது.
ம். ம்.
அதாவது காப்பி டீ சாப்பிட்ற ஆளுக்கு அல்சர் வந்திருக்கு அப்படின்னா அவர் காப்பி டீ பாலை குறைக்கணும், நிப்பாட்டணும்.
ஆ. ம். சரிங்க. ம்.
அவங்கள நான் இப்போவே சொல்கிறேன், ஒரு அல்சர் பேஷண்ட்டு ஒரு டீ குடித்த அரை மணி நேரத்தில் அந்த பெயின் வரும்.
ம். ம்.
அந்த அல்சர் பெயின் அவருக்கு தெரியும்.
அதனுடைய பாதிப்பு தெரியும்.
அந்த பெயின் வரும்போது இது அல்சர் தெரியும்.
கண்டிப்பாக தெரியும். அது தெரியும்.
அது காப்பியோ டீயோ சால பால் சாப்பிட்டா அரை மணி நேரத்தில் அந்த பெயின் வரும்.
ம். ம்.
இதில் சயின்ஸ் என்னென்னா,
ம்.
பால் சார்ந்த டீ எல்லாம், பால் எதுக்காக எல்லாரும் சாப்பிட்றாங்க அப்படின்னா, கால்சியம்ங்கிற சத்து பாலில் இருக்குது, அதுக்காக அது தேவைன்னு சாப்பிட்றாங்க.
ம். ம். சரிதான். ஆமாம்.
கால்சியத்தை தமிழாக்கம் பண்ணுனால் சுண்ணாம்பு சத்து.
ம். சுண்ணாம்பு சத்து ரைட்டு.
ஒரு புண்ணில் சுண்ணாம்பு சத்தை போட்டால் என்ன செய்யும்?
வலி கூடும், பயங்கரமான ஒரு வேதனை வரும்.
அப்போ நீங்கள் காப்பி டீ பால் சாப்பிட்டா அல்சர் புண் கூடுமா குறையுமா?
கண்டிப்பாக கூட தான் செய்யும்.
அப்போ இதை நிப்பாட்டிட்டா அதனுடைய தன்மை குறையும்.
அதனுடைய தன்மையிலேருந்து குறைஞ்சிரும்.
அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆ. சரிங்க சரிங்க.
இப்போ நேரடியாக புண்ணை ஆற்றுவது எப்படி அதை பார்ப்போம்.
சொல்லுங்கள், கண்டு சொல்லுங்கள்.
ஒரு கீரை, மணத்தக்காளி கீரை சொல்லுங்கள், பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், சொல்லுங்கள். மணத்தக்காளி கீரை பார்த்துருக்கேன், கடைகள்லையும் சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்ருக்கீங்களா? சரி, மணத்தக்காளி கீரையில் கீரை இருக்கும், தண்டு இருக்கும், அதனுடைய காய் இருக்கும்.
ம். ஆமாம், கண்டிப்பாக தனித்தனியாக பொடுசு பொடுசாக இருக்கும்.
ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்க, நல்லா அலசுங்க, எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக கட் பண்ணுங்க.
ம் ம் ம்.
தண்டையும் வெளியே போட வேண்டாம், தண்டையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க, காய வச்சுக்கோங்க, மணத்தக்காளி கீரையும் வச்சுக்கோங்க.
ஆ ஆ.
நல்லா அலசிட்டு பொடியாக இவ்வளோ தூரம் எடுத்து ஒரு மிக்சியில் போடுங்க.
ம் ம்.
தேங்காய் சில்லு ஒரு சில், இப்போ தேங்காய் உடைச்சா 2 அரைமுடி வரும்.
ஆமாம், அரை முடி வருது.
இதில் பாதி
பாதி தேங்காய்.
அதை எடுத்து பொடியை நறுக்கி உள்ளே போட்டுருங்க.
ம்.
கசகசா ஒரு ஸ்பூன்.
ரைட்டு, சரிங்க.
அப்போ மணத்தக்காளி கீரை சமூலம், அதாவது முழுக்க.
ம்.
அடுத்து ஒரு சில் தேங்காய் சில், ஒரு ஸ்பூன் கசகசா போட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி அடிங்க.
சரிங்க, சரி. ம்
அப்படியே முறையோட கட கட கடன்னு ஒரு ஜூஸ் ரெடி ஆகும்.
ம்.
இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்.
எப்படி? தேங்காய் சில்லு உள்ளே போட்டனால மணத்தக்காளி கீரை ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
சரி சரி, உள்ளே இருக்குல்ல, ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரே டயத்தில் 2 ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு.
சரி, கரெக்டாக கரெக்டு கரெக்டு.
தனியாக போட வேண்டியதில்லை, கசகசா சேர்ந்துருக்கு.
சரிங்க சரிங்க. தனியாக
இந்த ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல குளித்தா எண்ணி 40 நாள் 45 நாளில் புண்ணு ஆறிடும்.
ஒரு மண்டலம் சாப்பிட்டோம்னா புண்ணு ஆறிடும். அது சம்மந்தப்பட்டு எதுவும் பயப்பட வேண்டியதில்லை.
புண்ணு ஆறுறது தான் மெயின், வலி நிவாரணம் அல்ல.
மெயின் அது சார் தான் சார். புண்ணு ஆறணும், அப்போ தான் அதுக்கு நிவாரணம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம போகிறோம், ஒரு ஊசி போடுறாங்க, ஒரு மாத்திரை கொடுக்காங்க, அது ராணி டிட்டன் ரான்கோ என்னென்னமோ கொடுக்காங்க. சாப்பிட்டோன்னு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு வலி வராது.
ஆமாம்.
2-3 வேளை சாப்பிட்றோம், வலி தான் வராது, புண்ணு ஆறாது.
ஆனால் உள்ளே புண்ணு இருக்குது, புண்ணு ஆறாது, அது உண்மை தான்.
புண்ணு ஆறினால் நீங்கள் ஜம்முன்னு இருக்கலாம்.
ஆமாம், அதனுடைய தன்மை மாறினா தானே அது தன்மை மாறும், புண்ணுடைய தன்மை.
அப்போ இப்படி ஒரு ஜூஸ் ரைட்டு.
ரைட்டுங்க, ரைட்டு.
அடுத்து இயற்கை இனிப்பு அல்சருக்கு மருந்து.
ம். சரிங்க சரிங்க.
இயற்கை இனிப்பு லாலா கடையில் இருக்கிறது இல்லை, இயற்கையில் இனிப்பு பலாச்சோலை.
இயற்கையான இனிப்பு. ஆ. ம்.
இப்போ மாம்பழம் நல்லா வருது, மாம்பழம்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து இன்னொரு வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
இந்த 3ல் வாழைப்பழம் வேண்டாம்,
ம் ம். சரிதான், சரி.
மாம்பழம் பலாச்சோலை.
ம்.
அப்படி இனிப்பாக இருக்கிறதுல அதிமதுரம் இனிப்பாக இருக்கும்.
சரிங்க
சப்போட்டா ஒரு பழம் பார்த்துருப்பீங்க, அதுவும் இனிப்பாக இருக்கும்.
சரிங்க, பார்த்துருங்க.
அப்போ இயற்கையில் இனிப்பாக இருக்கிறதுல இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்.
இந்த இது பழங்களாக சாப்பிட்லாம்.
பழங்களை சாப்பிடலாம்.
அடுத்து இனிப்பாக இருக்கிறதுல சர்க்கரை பூசணி
சரிதான். பூசணி, சக்கரை பூசணி. ம் சரி.
நல்லா இனிப்பாக இருக்கும்.
ஆமாம், சாப்பிடலாம்.
இன்னொன்று வெண் பூசணின்னு ஒன்று இருக்குது.
வெண் பூசணி இருக்குது.
இதை வெள்ளிக்கிழமை வெளியே கண் திருஷ்டிக்கு அடிப்பான்.
திஷ்டிக்கெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்களா அந்த பூசணி? ஆ சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ 2 பூசணியை நான் சாப்பிட சொல்ல போகிறேன்.
சரிங்க சரிங்க.
வெண் பூசணி, இன்னொன்று சர்க்கரை பூசணி.
ம். சரிங்க சரிங்க.
இதை எப்படி எடுக்கணும்னா, முதல் வெண்பூசணி ஒரு 5 ரூபாய்க்கோ 10 ரூபாய்க்கோ வாங்குங்க.
ம் ம்.
அந்த விதையை அப்படியே லேசாக எடுத்துருங்க.
சரிங்க.
அடுத்து சதப்பத்தும் தோலும் இருக்கும், அதை நல்லா பொடியாக நறுக்கி ஒரு தேங்காய் சில்லு போட்டு அப்படியே மிக்சியில் அடித்து ஜூஸ் எடுங்க.
ஆமாம். ஆ. சரிங்க. ம்.
ஃபில்ட்ரு பண்ணி வெளியே எடுத்த உடனே ஒரு நாட்டு சர்க்கரையோ தேனோ இனிப்புக்கு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கலாம், சேர்த்து சாப்பிட்லாம்.
ஒன்றும் இல்லைன்னா ஒரு பேரிச்சம்பழத்தை கூட உள்ளே நறுக்கி போட்டுருங்க.
பரவாயில்ல, நல்ல மருந்து. ம்.
பேரிச்சம்பழமும் போடலாம், 4-5 சொட்டு தேன் விடலாம், ஒரு ஸ்பூனு நாட்டு சர்க்கரை கூட, சீனி ஆகாது.
சத்தானதும் கூட. ம். சரிங்க. உங்கள் தேவைக்கு தக்கன. ம். நாட்டு வெள்ளைச்சீனி ஆகாது.
அடுத்து சர்க்கரை பூசணி, அதையும் இதே மாதிரி விதையை எடுத்துட்டு பீஸ் பீஸாக தோலோடு போட்டு இதே பக்குவத்தில் போட்டு ஃபில்ட்ரு பண்ணி 4 சொட்டு தேன் அல்லது 1/4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, இப்படி சீனி மட்டும் ஆகாது.
ம். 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 சரிங்க.
இந்த 2 ஜூஸ், இந்த வெண்பூசணியும் நாட்டு சர்க்கரையும் மாறி மாறி சாப்பிடணும். இன்றைக்கி வெண்பூசணி, நாளைக்கு சர்க்கரை பூசணி, ஒரு 20-22 நாள் எடுங்க, பொண்ணு சுத்தமாக ஆறிடும்.
மாற்றி மாற்றி சாப்பிடணும் 22 நாள். சரிங்க. அல்சர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
இதில் ஏன் சொல்கிறேன்னா, இந்த வெண்பூசணியில் எந்த காயிலும் இல்லாத ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குது.
சொல்லுங்கள். ம். ம்.
இப்போ வெண்பூசணி எடுத்து மேலே அப்படி தடவுனீங்கன்னு ஒரு பவுடர் வரும், பார்த்துருக்கீங்களா?
ம். சரிங்க. பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
மற்ற எந்த காயில் அது கத்திரிக்காய் தடவுங்க, வெண்டைக்காய் தடவுங்க, பட்டர் பீன்ஸை தடவுங்க, காலிஃப்ளவரை தடவுங்க, பவுட்ரு வருமா?
அது வர பார்த்து வராது, வர வாய்ப்பு இல்லை.
அப்போ ஒரு பவுடரை மேலே கோட்டிங் கூட வருது உள்ளேருந்து.
ம்.
அது என்னென்னா அயன் ஆக்சைடு. இரும்பை ஒரு உலைக்களத்தில் கொடுத்து அப்படியே பஸ்மமாக்கணும் என்ன ஆகும்? அது மாதிரி உள்ளுக்குள்ளே இரும்பு சத்து பஸ்மமாக்கி பவுடராக்கி அது வெளியே கொண்டு வந்திருக்கு. அதுதாங்க இந்த புண்ணை ஆற்றுது.
சரிங்க, சரி. ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷம். அது இவ்வளோ நாளாக அதை பற்றி எல்லாருடைய விழிப்புணர்வையும் வெண்பூசணியில் இருக்குங்கிறதே இல்லை, திஷ்டிக்காயாக தான் பயன்படுத்தியிருக்காங்க.
வெண்பூசணி மிகப்பெரியது. உடம்புல நோய் இருக்கோ இல்லையோ, வாரத்துக்கு 2 தடவை வெண்பூசி எடுத்தான்னா அவன் உடம்பு சுத்தமாகி ஆரோக்கியமான மாறிடுவான்.
தங்க புஷ்பம்னு சொல்கிறாங்க. வெண்பூசணி தங்க புஷ்பம் சாப்பிட்ட மாதிரி தொடர்ந்து 48 நாள் சாப்பிடுங்கங்கிறாங்க.
ஆமாம், அதே தான். இப்போ இது ஒன்று.
சரிங்க.
அடுத்து உணவில் எப்படி எடுக்கலாம்?
ம். சாப்பிட்ற உணவுலேயே அதை மருந்தாக்கலாம். சொல்லுங்கள்.
பழைய சோறு
ரைட்டுங்க.
நைட்டில் பொங்கணும்.
ம்.
அதாவது பழைய சோத்துக்குன்னே அரிசி தனியாக விற்குதுங்க கடையில்.
தனியாக சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
பழைய சோத்துக்கா புதுசாக சோறாக்கி சாப்பிடுவான்னு கேட்பான்.
ம்.
நீங்கள் பழைய சோறுக்கு கூடியான்னு கேட்டிங்கன்னா தருவாங்க.
ம்.
அதை வாங்கி நைட்டில் பொங்குங்க.
சரிங்க.
பொங்கி தண்ணி ஊற்றி வச்சுருங்க.
ம்.
காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த நீராகாரத்தை முத குடிங்க.
சரிங்க, சரிங்க.
நல்லா குடிச்சிடுங்க நீராகாரத்தை.
ஆ ஆ.
குடிச்சு முடித்த பிறகு இப்போ சோறு கொஞ்சம் தண்ணியோட கிடக்கும்.
ஆமாம், இருக்கும் இருக்கும்.
ஒரு பேசின் எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ.
இந்த சோத்தை இப்படி கைட்டு அள்ளணும், தண்ணி வடிஞ்சிரும்.
ம். சரிங்க.
அப்படியே சக்கையாக புளியணும், ஈரம் இல்லாமல்.
ம்.
அப்படி தூக்கி பேசினில் போடணும்.
ம்.
பலோடி அப்படியே எடுக்கணும், சக்கை நறுக்கணும் பேசினில் இப்படி ஒரு 6-7 சக்கை முழுசாக எடுத்து போட்டுருங்க.
ம்.
இப்போ அது தண்ணி மீதி இருந்தால் குடிச்சிடுங்க.
ஆ, சரிங்க, சரி.
இப்போ பேசினில் பழைய சோறு சக்கை இருக்குது.
ஆமாம், இருக்குது.
இதில் கல் உப்பு தேவையான அளவுக்கு போடணும்.
ரைட். ம்.
நல்லெண்ணெய் விட்டு பிணையணும்.
ரைட்டு, ரைட்டு.
அப்படியே பிணைஞ்சி அப்படி பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் மாதிரி வரும்.
ம். சரிங்க சரிங்க.
அதை அப்படி உருட்டி உருட்டி ஒரு 4-5 உருட்டி நல்லா மொத்தமாக பிணைஞ்ச மினுமினுப்பாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நல்லெண்ணெய் விட்டுருக்கோமா, அந்த சோத்து மேலே மினுமினுப்பு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே உருட்டி 4-5 உருண்டை வைங்க. இப்போ ஒரு தொடுகறி செய்ய போகிறோம்.
ம். சொல்லுங்கள்.
சின்ன வெங்காயம் எடுக்கணும்.
ம்.
ஒரு 50 10 15 வெங்காயம் தோலை நீக்கி நல்லா நறுக்குங்க.
ம். ம்.
நறுக்கிட்டு ஒரு வடைச்சட்டி எடுங்க.
ம்.
வடைச்சட்டி எடுத்து நல்லெண்ணெய் விடுங்க. இந்த நறுக்கின வெங்காயத்தை உள்ளே போடுங்க.
ம்.
கால் ஸ்பூன் கல் உப்பு போடுங்க.
சரிதான்.
ஒரே ஒரு பச்சை மிளகா சிறுசில் ஒரு இதை வெட்டி ஒரு பகுதியை மட்டும் போடுங்க.
சரிங்க சரி.
பச்சை மிளகா, வெங்காயம், கல் உப்பு, நல்லெண்ணெய்.
வெங்காயம், நல்லெண்ணெய், கடல. ஆ.
வதக்கணும்னு சொல்கிறேன், வறுக்க சொல்லலை.
வதக்கணும்.
வதக்கிறதுக்கும் வறுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, வதக்குனா உள்ளே கிடக்கும் எண்ணெய்க்குள்ளே, வறுக்கிறதுனா எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
நான் இப்போ சொல்கிறது எண்ணெய்க்குள்ளே அது இருக்கும்.
ரைட்டு ரைட்டுங்க.
இந்த ஹீட்டில் என்ன செய்யும்னா அது அப்படியே ஒரு ஆசிட் மாதிரி கக்கும் வெங்காயம்.
ம்.
அந்த இது பூரா இதில் இறங்கிரும். அப்போ அப்படி சொல்லு சொல்லுன்னு ஒரு கிரேவி மாதிரி இருக்கும்.
ம்.
இதில் இருக்கக்கூடிய பொருள் என்னென்னா நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், கல் உப்பு, லேசாக ஒரு துண்டு பச்சை மிளகா.
வெங்காயம், உப்பு, பச்சை மிளகா.
இது அப்படியே ஒரு கிரேவி மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படியே தூக்கி வச்சு இந்த பழைய சோறு உருண்டை இருக்கா, சாப்பிடுங்க.
ஆமாம்.
ஒரு 10 நாள் சாப்பிட்டா போதும்.
ம். சரிங்க சரிங்க.
புண்ணு எங்கே இருக்குன்னு தெரியாது, ஆறிடும்.
நல்ல வைத்தியம் நினச்ச உணவாக.
ஆறு மாதிரி பருப்பு பயத்து பாயாசம்.
ம்.
இந்த நாகர்கோவில் மாவட்டத்தில் வெல்லம் போட்டு பாசி பருப்பில் பாயசம் போடுவாங்க.
சொல்லுங்கள். ம். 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 சரிங்க சரிங்க.
எதில்?
வெல்லம் பாசிப்பருப்பில்.
அதில் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு மஞ்சளாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும்.
ம். ம்.
அது அந்த சைடில் அவ்வளோ ஃபேமஸ்ஸு.
ஃபேமஸ்ஸு.
நாம் இங்கே வந்து அதை சுகரில் போடுறதுனால ஒயிட்டாக இருக்குது.
ஓ சரி சரி.
இப்போ நான் சொல்கிறது சேமியா பாயாசம் அல்ல, பயத்தம்பருப்பு நல்லா வேக விட்டு அதில் மண்டை வெல்லமோ அல்லது கருப்பட்டியோ போட்டு ஏலக்காயெல்லாம் போட்டு அப்படி ஒரு கிஸ்மிஸ் பால் இதெல்லாம் போட்டு ஒரு பாயாசம் சாப்பிட்லாம்.
ரைட்டு ரைட்டு சரி. பயத்தம்பருப்பு ஆ ரைட்டு.
அந்த பாயாசம் நான் தான் சொன்னேன், இயற்கை சுவையெல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
நல்லாயிருக்கும்.
இது அருமையாக பாயாசம் உங்களுக்கு கேட்கும்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
இந்த அல்சரை அவ்வளோ அழகாக கேட்கும்.
சரிங்க.
அது மாதிரி அதிமதுரம்னு ஒன்று விற்கிது, ஒரு பொடி.
ம். சரிங்க சரி. ம்.
அது இனிப்பாக இருக்கும்.
ம்.
அதை வாங்கி ஒரு டம்ளர் குடிக்கிற தண்ணியில் அரை ஸ்பூன் என்னமோ போட்டு ஒரு கலக்கி தினம் குடிங்க.
ம். ம்.
அதிமதுரம் உள்ளே போக அந்த இனிப்பு சுவை, இயற்கை இனிப்பு, அந்த புண்ணை ஆற்றிக்கிட்டே இருக்கும்.
இயற்கை இனிப்பு. சரிங்கய்யா.
அப்போ புண்ணை கெடுக்கிறது ஆசிட்.
ம். ஆமாம், உண்மைதான்.
அதனால் புளிப்பை நிப்பாட்டிடணும் முதல் சொல்லி.
அது சரிங்க.
அதில் தான் காப்பி டீ பாலை நிப்பாட்டணும்.
சரிங்க.
பாயாசம் நல்லா சாப்பிட்லாம், பயத்தம்பருப்பு பாயாசம்.
பயத்தம் பருப்பு பாயசமாக சாப்பிடணும். ரைட்டு.
ஆமாம், அது மாதிரி நான் சொன்ன மாதிரி மணத்தக்காளி கீரை, கசகசா, தேங்காய் தூள் போட்டு ஜூஸு.
ம்.
பழைய சோறு நான் சொன்னேன்.
ஆமாம்.
சொன்னீங்க கரெக்டாக.
பாருங்க.
சரிங்க.
50 நாள் கூண டயம்.
சரிங்க, சரி.
புண்ணு ஆறிடுச்சுன்னா பிறகு உங்களுக்கு என்ன கவலை?
அது சரிதான் சரிதான்.
அல்சர் எங்கே இருக்குன்னே தெரியாது.
சரிங்க.
எனது நம்பர் வந்து 9994577 500.
ம். சரி, மற்ற விவரங்களை அதில் கேட்டுக்கிறோம்.
இயற்கை சுக ஆலயம், ஷீரடி பாபா சோதனை நிலையம்னு பேரில் நடத்துகிறேன்.
சரி. சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஒன்று சோதிடம், ஒன்று ஒன்று மருத்துவம்.
சரிங்க சரிங்க.
சிவகாசி எனது சொந்த ஊர்.
சரிங்க சரிங்க.
என்னுடைய நேரடியாகவும் கேட்கலாம், ஆன்லைன்லேயும் படிக்கலாம்.
சரிங்க.
இது சொல்லியும் கொடுக்குறேன், குணப்படுத்தியும் கொடுக்குறேன்.
சரிங்க, சரி. சரிங்க, சந்தோஷம்.
இந்த ரெண்டும் தொழில் ரீதியாக செய்யப்படுகிறேன்.
சரிங்க சரிங்க சரி.
ஸோ உங்கள் நம்ம நேயர்களுக்கு இந்த செய்தியை அழகாக போய் கேட்டு தெரிஞ்சிருக்கோம்.
சரிங்க.
அதனால் இது நிச்சயமாக இதை கேட்டவர்கள் ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா அல்சர்லேருந்து வெளியே வந்து விடுவார்கள். உங்களுக்கு முழுக்க தெரிஞ்சுக்கிச்சா, புரிஞ்சுக்கிச்சா?
கண்டிப்பாக வந்துடுவாங்க ஐயா. நல்லா தெரிஞ்சுக்கிடுச்சு, புரிஞ்சுக்கிடுச்சு. சாதாரணமாக எல்லோரும் நடைமுறையில் உள்ள உணவு முறையிலே சொல்லியிருங்க, அதை சொல்லியிருக்கீங்க. அதை பயன்படுத்தி நல்லபடியாக ஏற்றுக்கிடுவாங்க. நன்றி.
நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.